ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம பேச போற தலைப்பு வல்லுநர்கள் வர்சஸ் புதியவர்கள். 2020 பங்குச்சந்தை கண்ட சரிவு மற்றும் ஏற்றம் வல்லுநர்களுக்கும் புதியவர்களுக்கும் எப்படி இருந்திருக்கிறது? பொருளாதாரம் ஏற்கனவே ஸ்லோ ஆயிட்டு இருந்தது. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இந்த ஆண்டினுடைய பட்ஜெட் பிரசன்ட் பண்ணாங்க. பட்ஜெட்டுக்கு அப்புறமும் மார்க்கெட் சந்தேகமாகத்தான் இருந்தது. வல்லுநர்கள் இந்த ஆண்டு மீண்டும் பொருளாதாரம் மீண்டு வருமா வராதா என்ற அச்சத்தில் இருந்தார்கள். அந்த சூழ்நிலையில தான் கோவிட் நம்முடைய பொருளாதாரத்தை தாக்கியது. பங்குச்சந்தை பெரும் சரிவை கண்டது. அந்த சரிவில் வல்லுநர்கள் எல்லாமே ஜாகிரதையா இன்வெஸ்ட் பண்றது அப்படின்ற ஒரு அப்ரோச்சில் தான் இருந்தாங்க. இதே காலகட்டத்தில் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற ஒரு புதிய கலாச்சாரம் எல்லாருக்கும் அறிமுகமாகிறது, நிர்பந்தமாகிறது, அவசியமாகிறது. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றவங்களுக்கு திடீர்னு நிறைய டைம் கிடைக்கிறது. இதுதான் புதியவர்களை பங்குச்சந்தை பக்கம் கொண்டு வந்த விஷயம். ஒரு கிளிக்ல போன் மூலமாகவே பங்குகளை வாங்குவதற்கு இந்தியாவில் தொழில்நுட்பம் இருக்கிறது. இந்த தொழில்நுட்பம் எப்பவுமே முதலீட்டுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்ற வாதம் இருந்துட்டே தான் இருக்கு. ஆனா இந்த தொழில்நுட்பம் என்ன செஞ்சதுன்னா நிறைய பேரை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தது. அதுவும் கடந்த 5 மாதங்கள்ல பங்குச்சந்தை பக்கமே திரும்பி பார்க்காத லட்சக்கணக்கான பேர் பங்குகளை எளிதில் வாங்கி விற்க முடியும் என்று தன்னம்பிக்கையோடு வருகிறார்கள். புதியவர்கள் வந்த காலகட்டம் அவர்களுக்கு நிச்சயமாக சாதகமாக இருந்தது என்று மறுக்கவே முடியாது. என்ன காரணம்? மார்க்கெட் நிறைய இறங்கினதுக்கு அப்புறமா எல்லாரும் வராங்க. உள்ள வந்து என்ன செய்யறாங்க? ஆன்லைன்ல போய் எதை வாங்கலாம் அப்படின்னு ரிசர்ச் பண்றாங்க. இன்னைக்கு தரவுகள் ஆன்லைன்ல எவ்வளவு வேணாலும் கிடைக்கும். ஆகவே எந்த பங்கு வாங்கலாம், எந்த செக்டரை வாங்கலாம், எந்த பங்கு நிறைய சரிஞ்சிருக்கோ அதை வாங்கலாமா, இப்படி எளிதான கேள்விகளை கொண்டே புதியவர்களால் நிறைய பங்குகளை கிளிக் ஆஃப் the பட்டன்ல வாங்க முடியுது. அப்படி வாங்கினவங்க எல்லாருமே எடுத்த எடுப்புலேயே லாபம் பார்க்குறாங்க. இதை மார்க்கெட்டில் நம்ம பிகினர்ஸ் லக் அப்படின்னு சொல்லுவோம். 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய அனுபவம் இப்படித்தான் இருந்தது. ஆனால் கிளிக் ஆஃப் the button கிடையாது. வாங்குறதுக்கு நிறைய லேயர்ஸ் இருந்தது. அந்த லேயர்ஸை தாண்டி தான் நம்ம பங்கை வாங்க முடியும். பட் வாங்கினோம். முதல்ல பணத்தை பார்த்துடுறோம். பார்த்த உடனே புதியவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர ஓவர் கான்ஃபிடன்ஸ். நம்மளால பண்ண முடியும், நம்மளால இவ்வளோ ரிட்டர்ன் பண்ண முடியும், எதுக்கு கஷ்டப்படணும், மார்க்கெட்டில் ஈஸியாக பணம் பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், ஆப்ஷன்ஸ் வாங்கலாம். இது எதுவுமே புதிதல்ல.
யாருக்கு இந்த அனுபவம் முதலாவது முறையாக வருகிறதோ அவங்களுக்கு தான் புதிது. ஆனால் சந்தைக்கு இது புதிதல்ல. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் புதியவர்கள் எப்போ வராங்கன்றதை பொறுத்து வந்த உடனே பணம் பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்க நம்பிக்கை இருக்க வேண்டிய அளவை விட அதிகமாயிடுது. அதுதான் இந்த முறையும் நடந்திருக்கிறது. இதே காலகட்டத்தில் நல்ல அனுபவம் மிக்க இன்வெஸ்டர்ஸ் ஜாகிரதையா கவனமா யோசிச்சு தான் முடிவெடுக்கிறாங்க. அவங்கள விட புதியவர்கள் அதிக லாபம் பார்க்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் சந்தையில புதியவர்களுடைய கூட்டம் கூடிக்கொண்டே போகிறது. அதனாலேயே நிறைய பங்குகள் அதிக விலை வளர்ச்சி காண்கின்றன. ஒவ்வொரு செக்டாரும் திடீர்னு ஒரு குரோத்தை அனுபவிக்குது. அதனால இன்னும் புதியவர்கள் அதுக்குள்ள வர்றாங்க. இதுக்கு பேரு யூஃபோரியான்னு சொல்லுவோம். அது இன்னைக்கு சில செக்டார்ஸ்ல மிக தெளிவாக இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஃபார்மா செக்டரை சொல்லலாம். இந்த யூஃபோரியா என்ன செய்யுதுனாக்கா, எல்லாத்தையும் விட்டுட்டு இதை மட்டும் பண்ணுவோன்னு கூட நிறைய பேருக்கு தைரியம் கொடுக்குது. இது ஒவ்வொரு புல் மார்க்கெட்லையும் நடக்கிறது தான். 92ல ஹர்ஷத் மேத்தா காலகட்டத்தில் நடந்தது, 2000ல டெக் பூம்ல நடந்தது, 2008ல இன்ஃப்ரா பூம்ல நடந்தது. ஆனால் வரலாற்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு முந்தைய காலகட்டங்களுக்கும் இப்பொழுதும் இருக்கக்கூடிய சூழலுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான், அது டெக்னாலஜி. டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு நமக்கு டெக்னாலஜி இருக்கு. ஆனால் முதலீட்டு வெற்றி தோல்விகளை நிர்ணயம் செய்வது டெக்னாலஜி இல்லை, நம்முடைய பிஹேவியர். நாம எப்படி முதிர்வோடு நடந்து கொள்கிறோம், நிறைய லாபம் கிடைக்கும் போது எப்படி பாதுகாப்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறோம், பணம் சம்பாதிச்சா அதை எப்படி சேஃப்கார்ட் பண்ணணுன்ற அப்ரோச்சை எப்படி வழிவகுத்துக் கொள்கிறோம், நம்முடைய பிஹேவியரை எப்படி நாம பக்குவப்படுத்திக்கிறோம். இதுதான் stock market ல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இருக்க வேண்டிய முக்கியமான ஃபோக்கஸ். ஆனால் இதுதான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இல்லாது போகிற விஷயமும் கூட. இங்கதான் நிபுணர்களுக்கும் அனுபவஸ்தர்களுக்கும் புதியவர்களுக்கும் சிக்னிபிகண்டா பிஹேவியர்ல ஒரு கேப் இருக்கு. இந்த கேப் எப்போ நமக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்தும்னா, சந்தை திசை மாறும்போது. எப்படி மார்க்கெட் மார்ச் ஏப்ரல்ல தொடர்ந்து கீழே போயிட்டு இருந்து திசை மாறி மேலே போச்சோ, அதே போல திசை மாறி கீழே போறதும் கஷ்டம் இல்லை. என்ன காரணம்னா, பொருளாதாரம் இந்த சரிவிலிருந்து மீண்டு வருவதற்கான காலகட்டத்தை பற்றி நம்ம யாருமே இப்ப யோசிக்க மாட்டேங்கிறோம். ஏன்னா மார்க்கெட் மீண்டு வந்ததுனால பொருளாதாரம் ஏதோ உடனேயே மீண்டு வந்துடும் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு நிறைய புதியவர்கள் வந்து விட்டார்கள். இது தவறான ஒரு கன்க்ளூஷன்.
இந்த கன்க்ளூஷன் தவறு என்பதற்கு ரிசர்வ் வங்கி ஆளுநர்லேருந்து எத்தனையோ மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜிஸ் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த ஆண்டு சரிவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும், பொருளாதாரம் இந்த சரிவிலிருந்து மீண்டு வருவதற்கான எல்லா முடிவுகளையும் எடுத்தாலும் அந்த சரிவிலிருந்து மீண்டு வர கால அவகாசம் நிச்சயமாக தேவைப்படும்னு சொல்றாங்க. ஆனால் மார்க்கெட் எப்படி trading நடக்குது, மார்க்கெட்ல எப்படி எல்லாரும் அவசரப்பட்டு பங்குகளை வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ இந்த கால அவகாசமே இல்லாத ஒரு சூழ்நிலை மாதிரி நாம இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே தான் நிபுணர்களுக்கும் புதியவர்களுக்கும் உள்ள பிஹேவியரல் கேப் இன்னும் அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த கேப் நிச்சயமாக நிறைய விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த விளைவுகள் ஏற்படுத்தி ஒரு பாதிப்பு அமைவதற்கு முன்னாடியே புதியவர்கள் முழித்துக் கொள்ள வேண்டும். உங்க கையில டெக்னாலஜி இருந்தாலும் இந்த டெக்னாலஜி உங்களை காப்பாற்றாது. உங்க போன்ல இருக்கிற டெக்னாலஜி உங்களை லாஸ்ட்லேருந்து காப்பாற்றவே காப்பாற்றாது. உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு விஷயம் உங்களுடைய பிஹேவியர் தான். நிறைய பேர் மார்ச்லேயே மார்க்கெட் இன்னும் கீழே போகும், 6000க்கு நிஃப்டி போகும்லாம் சொன்னாங்க. இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட நிபுணத்துவம் இருக்கிறது, அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவம் அவங்களுக்குள்ள ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அந்த அச்சத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அதற்கு எதிர்மறையாக சந்தை நடந்து கொள்கிறது. அதை அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனா தொடர்ந்து சந்தை ஏற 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 அவங்க எதை நினைச்சு பயந்தாங்களோ அதுவே நடக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதை கண்டு வெற்றி கண்ட புதியவர்கள் இப்பொழுதாவது பயப்பட வேண்டும். அதுதான் என்னுடைய மூலக்கருத்து. ஆகவே நிபுணர்கள் சொன்ன அட்வைஸும் காஷனும் இன்னைக்கு புதியவர்கள் கேட்க வேண்டும். அன்றைக்கு கேட்காமல் போனது வேற விஷயம், அது உங்களுக்கு நல்லபடி அமைந்தது. ஆனால் இன்றைக்கு கேட்காமல் போனால் இதன் விளைவுகள் நன்றாக இருக்காது. இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த காலகட்டத்தை சரியான பிஹேவியரோட சந்தையில் உள்ள புதியவர்கள் கடக்க வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான டாபிக்ஸை பற்றி உங்களோடு தொடர்ந்து உரையாடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலீட்டுக்களம் உங்கள் களம். நன்றி.